ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்மையின் நாமத்தினால இந்த காலவெளியிலும், இந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலவெளியிலும் உங்களை உண்மையாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மட்டும் நம்மை நடத்தினவர் இனிமேலும் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். உண்மையாகவே இந்த காலவெளியிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போமாக. சங்கீதம் 124 6ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். சங்கீதம் 124 6ஆம் வசனம் சொல்கிறது, நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே சங்கீதத்துல பார்க்கிறோம், அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாமல் ஆமென் கர்த்தர் மட்டுமாக நம்மளை காத்து கொண்டு வழி நடத்தினார். உண்மையாக நம் தேவன் எத்தனையோ நம்மளை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் பொறாமையினால வஞ்சகத்தினால உண்மையாகவே எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம்ம சாத்தான் இருக்கும்போது அந்த பற்களுக்கு இரையாக போகாதபடி தேவன் நம்மை பாதுகாத்து கொண்டார். வேடனுடைய கண்ணிக்கு எவ்வாறாக ஒரு குருவியை தேவன் பாதுகாத்துக் கொள்கிறாரோ அதே போலதான் நம்மளை தேவன் பாதுகாத்து கொண்டார். உண்மையாகவே இந்த சங்கீதத்துல பார்க்கும்போது மனுஷ விரோதமாக எழும்பினது போது கர்த்தர் என் பக்கத்தில் இராவிட்டால், ஒருவேளை மனுஷர்கள் எல்லாம் விரோதமாக எழும்பினார்கள், என் ஆண்டவர் மட்டும் என் பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் என்னை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். உண்மையாகவே இந்த வாழ்க்கை அழிந்து போகிறதாக இருக்கும். இப்ப கர்த்தர் மாத்திரம் நம்மளை காப்பாத்தாட்டி உண்மையாகவே தண்ணீர்களும் வெள்ளங்களும் பார்த்தீங்கன்னா 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை பார்க்கும்போது உண்மையாகவே விழுங்கியிருப்பார்கள் என்று பார்க்கிறோம். 3ஆம் வசனம் 4ஆம் வசனம் பார்க்கும்போது தண்ணீர்களும் வெள்ளங்களும் பெருகி இருக்கிற வாழ்க்கை. உண்மையாகவே 5ஆம் வசனத்தை பார்க்கும்போது அங்க சொல்கிறார், கொந்தளிக்கும் ஜலங்கள். உண்மையாகவே கொந்தளிக்கிற ஒரு ஜலத்தை போல நமக்கு எதிராக வந்தார்கள். ஆனால் கர்த்தரோ நம்மளை பாதுகாக்கும் தேவனாக இருந்தார். கர்த்தரோ அவர் பற்களுக்கு இரையாக போகாதபடி தேவன் நம்மை பாதுகாத்து கொண்டார். நீங்க உங்களோட வேலை இந்த டிசம்பர் 9ஆம் தேதி நம்ம இருக்கலாம். பின்பாக உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்ப்பீர்கள். எத்தனை முறை எத்தனை ஜனங்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வந்தார்கள். ஆனால் அவர்களுடைய பற்களுக்கு இரையாகாதபடி தேவன் நம்மை பாதுகாத்து கொண்டார். ஆகவே அப்பேற்பட்ட தேவனுக்கு நம்ம என்னத்தை செலுத்த முடியும்? பார்த்தீங்கன்னா கடைசி வசனம் சொல்லுது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. உண்மையாகவே நம்மளுடைய உதவி, நமக்கு வருகிற எல்லா சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதாக இருக்கிறது. அருமையான தேவச்சனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் யாராக இருந்தாலும் உண்மையாகவே இந்த காலவெளியில கர்த்தரை நாம் துதியாமல் இருக்கலாமா? அப்பேற்பட்ட உதவி செய்த அவர்கள் பற்களுக்கு இரையாகாதபடி ஒப்பு கொடுக்காத தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் சொல்வோமாக. அப்படியே கண்களை மூடி ஒரு விசை கூட கர்த்தர் நம்மை பாதுகாத்தாரே, கர்த்தர் நம்ம எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்து கொண்டாரே, அந்த பற்களுக்கு இரையாகாதபடி பாதுகாத்து கொண்டாரே. நாங்கள் எல்லாத்தையும் அப்படி கண்களை மூடி ஒரு நிமிஷம் கூட ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுவோம். பிதாவே, இந்த காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிற தகப்பனே, இந்த காலவேளை எங்களை முழுவதுமாக தாழ்த்தி இப்படி திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. ஆமீனப்பா. சங்கீதம் 124:6 வசனத்தின்படியே ராஜா, மனுஷனுடைய பற்களுக்கு இரையாகாதபடி எங்களை பாதுகாத்தீங்களே, நன்றி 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 அப்பா. ஆமீனப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இணைந்து உமக்கு நாங்கள் நன்றி என்று சொல்கிறோம்ப்பா. ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆமீனப்பா. 8ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஆமே, எங்களுக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் சகாயம் உண்டு. எங்களுடைய எல்லா உதவியும் சகாயமும்ப்பா என் தேவனிடத்தில் வருகிறதாவுக்காக ஸ்தோத்திரேசப்பா. நன்றி ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோப்பா. எங்களுடைய இருதயங்கள் நன்றி நிறைந்ததாக காணப்படுவதாக இந்த நாள் முழுவதும் உமக்கு ஸ்தோத்திர பலியிடுகிற பிள்ளைகளாக நான் காணப்படட்டும் தகப்பனே. நன்றி அப்பா, கோடா கோடி ஸ்தோத்திரங்கள். எங்களோடு கூடவே இருந்து வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் இன்ப இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.